எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கருபந்தங்கிரதம் பொங்கரை புங்கொண்டுருக்கும் பெண்களை கண்டங்கவர் பின் சென்றவரோடே. கருபந்தங்கிரதம் பொங்கரை புங்கொண்டுருக்கும் பெண்களை கண்டங்கவர் பின் சென்றவரோடே. கல புண்டும் சிலு புண்டும் துவ குண்டும் பின குண்டும் கலி புண்டும் சலி புண்டும் தடுமாறி. கல புண்டும் சுலு புண்டும் துவ குண்டும் பின குண்டும் கலி புண்டும் சலி புண்டும் தடுமாறி. செரு தண்டம் தரி தண்டம் புக தண்டந்தகர்கென்றும் திகை தந்தின் ஜெக தஞ்சும் கொடுமாயும். செரு தண்டம் தரி தண்டம் புக தண்டந்தகர்கென்றும் திகை தந்தின் செக தஞ்சும் கொடுமாயும். தீய கல்கள் துய கொண்டென் பிற பங்கஞ்சிறை பங்கஞ்சிதை துந்தன் பததின்பன் தருவாயே. தீய கங்கண்டுய கொண்டென் பிற பங்கஞ்சிறை பங்கஞ்சிதை துந்தன் பததின்பன் தருவாயே. அருக்கன் சஞ்சரி குந்தெண்டிரை கண் சென்றர கண் பண் பனை தும் பொன்றிட கன்றும் கதிர்வேலா. அருக்கன் சஞ்சரி குந்தெண்டிரை கண் சென்றர கண் பண் பனை தும் பொன்றிட கன்றும் கதிர்வேலா. அணி சங்கங்கொழி குந்தண்டலை பண் பெண்டிசை குந்தளி குஞ்செந்திலிறங்கும் குமரேசா. அணி சங்கங்கொழி குந்தந்தலை பண்பெண்டிசை குங்குந்தளி குஞ்செந்திலிறங்கும் குமரேசா. புற குஞ்சங்கரி குஞ்சங்கரர் குஞ்சங்கரர் கின்பம் புது குங்கங்கையற்குந்தன் சுதனானாய். புற குஞ்சங்கரி குஞ்சங்கரர் குஞ்சங்கரர் கின்பம் புது குங்கங் கயற்குந்தன் சுதனானாய். புனை குன்றந்திளை குஞ்சந்தினை பைம்பொன் குரகொம்பின் புறத்தன் கொங்கையிற்றுஞ்சும் பெருமாளே. புனை குன்றந்திளை குஞ்சந்தினை பைம்பொன் குரகொம்பின் புறத்தன் கொங்கையிற்றுஞ்சும் பெருமாளே. பெருமாளே பெருமாளே பெருமாளே. புறத்தன் கொங்கையிற்றுஞ்சும் பெருமாளே. சிதை துந்தன் பததின் பந்தருவாயே தருவாயே பெருமாளே பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 42வது பாடலின் பொருள் இது. கற்பத்திற்கு இடமாய் இரத்தப்பெருக்குள்ள புண் போன்ற உறுப்பை கொண்டு உருக்கும் பெண்களை பார்த்து, அப்போதே அவர்கள் பின்னே போய் அவர்களுடன் கூடி மகிழ்ந்தும், ஊடல் கொண்டும், ஒற்றுமை கொண்டும், மனம் பிணங்கியும், இன்பம் கொண்டும், துன்பப்பட்டும், நிலை தடுமாறியவனாய் போருக்கு ஏற்ற தண்டாயுதத்தை கையில் ஏந்தி பூமியில் வந்து உயிர்களை வருத்தும் யமனுக்கு எப்போதும் அச்சமுற்று அழகிய திண்ணிய இப்பூமியில் ஐந்து புலன்களுடன் அழிந்து போகும் என் சோர்வினைக் கண்டு உய்யும்படி என்னை ஆட்கொண்டு சிறையிட்டது போன்ற துன்பத்தையும் நீக்கி உன்னுடைய சூரியன் உலவுகின்ற அலைகள் வீசுகின்ற கடலிடத்தே போய் சூரனது பெருமையெல்லாம் அழியும்படி கோபித்த ஒளி வேலனே, அழகிய சங்குகளை ஒதுக்கி எறிந்து எழுந்து வீசும் அலைகடலின் பெருமை எட்டு திசைகளிலும் மேம்பட்டு விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் குமரேசனே, உலகங்களையெல்லாம் காக்கும் உமாதேவிக்கும் சிவபெருமானுக்கும் சிவனாருக்கு இன்பம் புதுப்பிக்கும் கங்காதேவிக்கும் செல்ல பிள்ளையாய் ஆனவனே, வயல்கள் விளங்கும் வள்ளிமலையில் மகிழ்ச்சி அடைகின்ற செந்தினையை காத்திருந்த பசும்பொன் போன்ற குறமகளாகிய வள்ளியின் குளிர்ந்த மார்பகத்தின் மீது துயில் கொள்ளும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.